எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தினமும் பாதாம் பருப்பு சாப்பிட்றனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் தான். பாதாமில் காணப்படும் நார்ச்சத்து ஆன்டி ஆக்சிடென்ட்களும் புற்றுநோய் வரவிடாமல் தடுப்பதாக விஞ்ஞானிகள் கூறுறாங்க. பாதாம் பருப்பு உடல் செழிக்க செய்யும் ஒரு ஆரோக்கியமான உணவு. பாதாமில் வைட்டமின்களும் தாதுக்களும் மலிந்து கிடக்குது. இரத்தத்திற்கு நன்மை செய்யும் ஹெச்டிஎல் cholesterol அதிகரிக்கவும் கேடு செய்யும் cholesterol குறையவும் தினமும் பாதாம் பருப்பை இருபத்தைந்து கிராம் சாப்பிடணும். நீண்ட நேரம் உழைக்க வேண்டியவர்களுக்கு நல்ல cholesterol தேவைப்படும். வேலையும் கவலையும் அதிகம் இருந்துச்சுன்னா எப்போ அப்போது நம்ம பாதாம் பருப்புகளை கொஞ்ச நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தா போதும். இதனால வைட்டமின்கள் வந்து தாராளமா கிடைக்கும். பாதாம் பருப்புல பாஸ்பரஸ், தாது உப்பு காணப்படுது. குளுட்டாமிக் அமிலமும் அதுல அதிகமாவே இருக்கு. எனவே நினைவாற்றலை அதிகரித்து கொள்ளவும் நரம்புகளை பலப்படுத்தி கொள்ளவும் தினமும் இரவுல பன்னிரண்டு பாதாம் பருப்புகளை தண்ணீரில் ஊற போட்டு காலையில அதை அரைத்து சாப்பிடணும். அரைக்கும் முன்னாடி பாதாம் பருப்பின் மேல் தோலை நீக்கிடணும். அடுத்ததா பாதாமின் தோலில் உள்ள பிளேவனாய்ட்ஸ் மற்றும் விட்டமின் இ சத்தானது இதய நோயை கட்டுப்படுத்த வல்லது. நூறு கிராம் பாதாம்ல ஐம்பத்தெட்டு சதவிகிதம் கொழுப்பு உள்ளது. ஆனாலும் இது நல்ல கொழுப்பு என்பதால பாதகம் இல்லாதது. இதய நோய் இருக்கிறவங்க வாரத்தில் ஐந்து நாட்கள் பாதாம் எடுத்துக்கொண்டா அவங்களுக்கு மாரடைப்பு வரும் அபாயம் ஐம்பது சதவிகிதம் குறையுமாமா. பாதாமில் உள்ள நல்ல கொழுப்பு தான் அதற்கு முக்கிய காரணம்னே சொல்லலாம். எடை குறைக்க வேண்டும் என நினைக்கிறவங்க வாரத்துல இரண்டு முறை ஐந்தைந்து பாதாம் எடுத்துக்கொள்ளணும். அது எடை குறைப்புக்கு முப்பத்தோரு சதவிகிதம் உதவுமாமா. அடுத்ததா பாதாமில் உள்ள ரிஃப்ளேவின் என்கிற பி வைட்டமினும் எல் கார்னி கார்னிடைன் என்கிற அமில அமிலமும் மூளையின் செயல்திறனை அதிகரிச்சு அதிகரிக்க செய்பவையாமாம். புத்தி கூர்மைக்கும் உதவுபவை. நரம்புகளின் இயக்கத்துங்க இயக்கங்களுக்கு பாதாம் பெரிதுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வயோதிகத்தில் வரக்கூடிய அல்சைமர் நோய் எனப்படுகிற மறதி நோயை தவிர்ப்பதுல பாதாம் பெரும் பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். அதனால சின்ன வயசுல இருந்தே பாதாம் எடுத்துக்கிறத சாப்பிட்றத பழகிக்கணும். படிக்கிற பிள்ளைகளுக்கு பாடங்கள் மறக்காமல் இருக்க பாதாம் பருப்பு கொடுக்கலாம். முறையாக பாதாம் சாப்பிடுகிற பிள்ளைகளின் மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பா இருக்கும். பாதாமில் சத கால்சியம் அதிகமாக இருக்குது. அதோடு சேர்ந்து புற்றுநோயை எதிர்க்கும் வைட்டமின் பி செவன்டீன் என்ற சத்தும் பாதாம்ல இருக்குது. மலச்சிக்கல், சுவாச கோளாறுகள், இருமல், இதய கோளாறுகள், சர்க்கரை நோய், சர்ம கோளாறுகள், கேச பிரச்சனைகள், சொரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆண்மை குறைவு, பித்தப்பை கல் போன்ற பிரச்சனைகளை களைவதிலோ பாதாம் பருப்பு துணை புரியுது. இவற்றை எல்லாம் மனதில் வைத்து அவ்வப்போது பாதாம் பருப்பு சாப்பிட்றது மிகவும் நல்லது.
பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் செஞ்சுட்டு வந்தா உடல் உடலில் இரத்த ஓட்டத்தின் அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவுடனும் இருக்கும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.